என்னங்க கஷ்டம் இருக்கு? முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன். அரியலூர் ஒரு மாவட்டம், பெரம்பலூர் ஒரு மாவட்டம், அதெல்லாம் என்ன ஜனத்தொகை, என்ன இருக்குது? வேலூரை மூணா பிரிச்சிருக்கிறீங்க. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்னு மூணா பிரிச்சிருக்கீங்க, சின்ன சின்னதா. இப்படி பல மாவட்டங்கள் தமிழ்நாட்டிலே பிரிக்கப்பட்டு விட்டது. ஆனா கொங்கு மண்டலத்தில் ஏன் ஒரு மாவட்டம் கூட பிரிக்கல? ஏன் பிரிக்கல? கோயம்புத்தூரை பிரிக்க சொல்லி கேட்கிறோம், ஈரோட்டை பிரிக்க சொல்லி கேட்கிறோம், சேலத்தை பிரிக்க சொல்லி கேட்கிறோம். ஏன் பிரிக்க மாட்டேங்கிறீங்க? கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒரு மாவட்டமா உருவாக்குறதுக்கு என்ன தயக்கம்? ஏன் தயங்கணும்? ஈரோடு மிகப்பெரிய மாவட்டம், ஏன் புரியலையா உங்களுக்கு? ஆனா மீண்டும் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு வைக்கின்ற கோரிக்கை, தாமதப்படுத்தாதீர்கள் தயவு செய்து. ஒரு மாவட்டம், இவ்வளவு பெரிய மாவட்டத்திலே திட்டங்களை கொண்டு போய் சேர்த்த முடியாது. உங்களுடைய ஆய்வுகள் மூலமாக இன்றைக்கு பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது என்று சொன்னாலும் மாவட்டம் சிறியதாக இருந்தால் இன்னும் அது போய் சேரும். ஈரோட்டுக்கு வருகிற முதலமைச்சர் கோபி மாவட்டமாகிவிட்டால் கோபிக்கும் வருவார். அப்ப கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் இருக்கிற அந்த பகுதிக்கெல்லாம் திட்டங்கள் சென்று சேரும். அவருடைய வளர்ச்சி திட்டங்கள் வேகமாக இருக்கும். ஆனால் மாவட்டத்தை பிரிப்பதற்கு அரசு தாமதப்படுத்தக்கூடாது என்பதை.